ஜெர்மனியில் மக்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ள மாற்றம், கடும் நெருக்கடியில் அரசாங்கம். ஜெர்மனியில் சனத்தொகை பாரிய அதிகரிப்பை ஏற்படுத்தியுள்ளதாக புதிய புள்ளி விவரங்கள் தெரிவித்துள்ளன. அதற்கமைய ஜெர்மனியில் தற்பொழுது எண்பத்து நான்கு மில்லியன் மக்கள் வாழ்ந்து வருவதாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஜெர்மன் நாட்டில் ஓய்வூதியத்தை பெறும் மக்களின் தொகையானது இருபத்தி இரண்டு தசம் ஒரு மில்லியனாக உள்ளதாக தெரிய வந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இவ்வாறு ஓய்வூதியம் பெறுகின்றவர்களின் எண்ணிக்கையானது பூஜ்ஜியம் தசம் ஆறு சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டை விட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும் பொழுது ஒரு லட்சத்து இருபத்தோராயிரம் பேர் மேலதிக ஓய்வூதியம் பெறுகின்றவர்களாக கணக்கிடப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் ஜெர்மன் அரசாங்கமானது வருடம் ஒன்றுக்கு ஓய்வூதியத்திற்காக செலவிடப்படும் தொகையானது முன்னூற்று எண்பத்தோரு பில்லியன் யூரோக்களாக உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு ஓய்வூதியம் பெறுகின்றவர்களின் எண்ணிக்கையானது கணிசமாக அதிகரிக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு அரசாங்கமானது பல திட்டங்களை முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை வயோதிப நிலைக்கு செல்லும் மக்கள் தொகையில் பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் தொழிலாளர் பற்றாக்குறையுடன் போராட வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது.